My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது
மாலே மாலே
டென் லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட். இந்த பத்து லட்ச ரூபாயில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், இதை பற்றி தான் இந்த வீடியோ போட போகிறேன்.
இல்ல பாட்டி, அவன் சாப்பிடவே பூந்துக்கிறான். நான் வெயிட் பண்ண தண்ணி குடிச்சு வரேன்னா சாப்பிடவே முட்டிட்டு உட்காந்துக்கிறான்.
தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க.
ஏய் பாட்டுக்கு போயிட்டு வந்துருக்கேனே.
Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொன்னீங்க, பத்து லட்ச ரூபாயில் இன்வெஸ்ட்மெண்ட்டா? அதை வச்சு என்ன செய்ய முடியும்? அதாவது ஒன்றுலேயே இன்வெஸ்ட் பண்ணலாமா, பலவற்றில் இன்வெஸ்ட் பண்ணலாமா? எது இதில் இன்வெஸ்ட் பண்ணால் லாபம், எது இதில் இன்வெஸ்ட் பண்ணால் மைனஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்படி பல கேள்விகள் நம்மளோட மனதில் இருக்கும். இதை பற்றின வீடியோ தான் இது. முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னும் போது நீங்கள் ஃபைவ் லேக்ஸை வந்து டெபாசிட் பண்ணிவிடுங்க. அதாவது மந்த்லி இன்கம் வர மாதிரி மாதம் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரும்.
நான் சொத்த சோறு சாப்பிட்டேன்.
அதுக்கு மேலே உங்களுக்கு கொடுக்க மாட்டான்.
சொத்த சோறு
என்ன சார் அந்த ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு நான் என்ன சார் செய்யுது அப்படின்னு, மிச்சம் அஞ்சு லட்சத்தை மூணு லட்சத்தை
அடுப்புல வச்சு பண்ணி சாப்பிட்டேன். நாக்கு நீங்கினாதான் அதை அதிகமா சாப்பிட்டா
ஷேரில்
ஓவர் சாப்பிட்டேன்.
தெரிஞ்சுக்கிட்டு எந்தெந்த ஷேர் நல்லா இருக்கும்னு பார்த்துட்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணிவிடுங்க.
வெறும் நான் சுத்த சோறு அம்மாவை சாப்பிட்டு
மிச்சம் ஒன் லேக் டூ லேக்ஸ் இருக்குதுல்ல, அதில் ஒன்றை வந்து டெய்லி தண்டல் அது மாதிரி கொடுத்து செய்யுங்க. இன்னொரு ஒன் லேக் இருக்குல்ல, அது மந்த்லியில் இன்கம் வர மாதிரி ஒன்று செய்யுங்க. இப்போ இதை நாலாக பிரிச்சிட்டேன்.
நேத்து நாங்க ஒன்பது மணிக்கு
இதில் நாலில் எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஒன் லேக் நீங்கள் இந்த ஃபைவ் லேக் அது முடிஞ்சு போச்சு, ரெண்டு லட்ச ரூபா மா ரெண்டாயிரரூபா மாதம் வந்துடும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ அந்த ஷேரில் நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட கம்பெனிஸை பார்த்து எந்தெந்த கம்பெனிஸ் ஏறும் இல்லை எந்தெந்த பெனி ஸ்டாக்லாம் வாங்கி ஏமாறாதீங்க. ஓரளவு நல்ல ஸ்டாக்ஸாக பார்த்து வாங்கி நீங்கள் லாபத்தை சம்பாதிக்க பாருங்கள். எதுவாக இருந்தாலும் பர்சன்டேஜ் அடிப்படையில் தான் வரும். அது நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? அதுக்கு இந்த பெனி ஸ்டாக்ஸை வாங்கி லாஸ் ஆகி சார் எனக்கு லாஸ் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லாதீங்க. அது தயவு செஞ்சு அந்த தப்பை செஞ்சு ஏமாறாதீங்க. நானும் செஞ்சு தப்பு அது. அதுக்கடுத்தது இந்த ஒன் லேக் வந்து மந்த்லி இன்ட்ரெஸ்ட்டை ஒரு த்ரீ த்ரீ லேக்ஸ் கொடுக்க சொல்லியிருக்கேன்.
சாம்பார் பண்ணிட்டேன்.
அது டூ ஒன் லேக் கொடுக்க சொல்லியிருக்கேன். அதுக்கு வந்து மாதம் மூவாயிரரூபா உங்களுக்கு போகும், புரியுதுங்களா? நல்லா பர்சனாக பார்த்து கொடுங்க. மிச்சம் இந்த ஒன் லேக் வந்து மினிமம் பதினோரு பேருக்கு கொடுக்கலாம்.
இந்த அம்மா மத்தியானம் நாங்க பண்ணிட்டேன்.
இந்த பதினோரு பேருக்கு மா ஒரு நாளைக்கு ஆயிரத்தி நூறுரூவா வரும். இந்த ஆயிரத்தி நூறுரூவாயில் உங்களுடைய செலவு போக மிச்சத்தை ஓரளவு மிச்சப்படுத்திக்கினே வந்தீங்கன்னா டெய்லி இந்த ஆயிரத்தி சில்லற ரூபா வருதுன்னா அப்போதைக்கு ஷேரில் ஒரு ஷேராக வாங்கி போட்டுக்கிட்டே வாங்க. என்ன சார் இது ஷேரில் வாங்கி போட சொல்கிறீங்க, ஏற்கனவே ஒரு மூணு லட்ச ரூபா ஷேர் போட சொல்லிட்டீங்க, இதை ஒரு ஒரு லட்சத்தை ஷேரில் போட சொல்கிறீங்க அப்படின்னா இந்த டெய்லி ஒவ்வொரு லட்சம் ஒவ்வொரு ஆயிரம் ஆயிரம் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு நீங்கள் முடிஞ்ச வர ஐநூறுரூவா ஆயிரமோ ரெண்டாயிரமோ அப்படி சேவ் பண்ணி சேவ் பண்ணி அதை ஷேரில் பண்ணிங்கன்னா ஏதாவது ஒரு ஷேர் இறங்கிச்சுன்னா கூட இன்னொரு ஷேர் ஏறும். பேங்க் ஷேர் இறங்கிச்சுன்னா மதர் ஷேர் ம மற்ற ஷேர்ஸ் ஏறும். மற்ற ஷேர்ஸ் இறங்கும்பொழுது பேங்க் ஷேரு அதாவது ஐடி ஷேர்ஸ் ஏறும். இப்படி மாறி மாறி ஏறும்பொழுது உங்களுக்கு எப்பயுமே ஒரு நிரந்தர வருமானத்தை அது ஈர்த்து கொடுக்கும். இது உங்களுக்கு முக்கியமான ஒன்று. இதில் எது இறங்கினாலும் ஒன்று ஏறும் போதும், அதில் உங்களுக்கு லாபத்தை இந்த நூறு நாளுக்குள்ளே அவனுக்கு ரிட்டர்ன் கொடுக்கணுமே அப்படின்னு நம்ம ஒன்றும் பயப்பட வேணாம். இதில் வர லாபத்தை வச்சு நீங்கள் அதை ரிட்டர்ன் கொடுத்துட்ருக்கலாம். உங்களுக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கும். உங்களுக்கு தேவையான பணத்தை நீங்கள் டெய்லி அந்த ஆயிரத்தையும் நீங்கள் காலி பண்ணிங்கனாலும் அது பண்ணிங்கன்னா சீக்கிரமாக காலியாகிடும். அதை ஒரு நூறு இரநூறு எடுத்துகிட்டு மிச்சத்தை இது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த பத்து லட்ச ரூபா குறுகிய காலத்தில் உங்களுடைய சாப்பாட்டுக்கு போக ஒரு வருமானத்தை அது ஈட்டி கொடுக்கும். தேவையில்லாமல் நீங்கள் வேலைக்கு போகிறவராக இருந்தால் இந்த டெய்லி தண்டல் ஓடுறதை நிறுத்திடுங்க. இந்த வேலைக்கு போகாமல் எதையே நம்பி வாழணுன்னாக்க சொந்த வீடு இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, வாடகை வீடாக இருந்தால் இல்லை கொஞ்சம் கம்மியான ரேட்டில் நீங்கள் வாடகைக்கு இருப்பது நல்லது. இதை நீங்கள் வச்சு உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றிக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை கண்டினியூ பண்ணி வாழலாம். புரியுதுங்களா? இதில் வந்து இந்த ஒரு லட்ச ரூபாயில் நீங்கள் எவ்வளோ லாபத்தை ஈட்டுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடை தெரியும். அதை கொண்டு நீ இதில் லாபம் வருதா நஷ்டம் வருதான்னு பார்த்துட்டு அதை விடுறதா அல்லது கண்டினியூ பண்ணுறதான்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணணும். புரியுதுங்களா? இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.